Hi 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 thank you thank you so much. நானும் கொஞ்சம் ஆக்வர்டாக ஃபீல் பண்ணியிருந்தேன். Cobra டீம் வந்து ஸ்டேஜில் உட்கார வச்சுருக்காங்க, but you should have said Cobra team plus Dhruv. நான் ஒரு நடிகை நான் ஒரு நடிகன் இல்லைனா கூட நான் இங்கே வந்திருப்பேன். என்ன உங்களோட பின்னாடி நான் உட்காந்துருப்பேன் விசில் அடிச்சுட்டு, இல்லைனா என் ஃபேமிலி வந்திருக்காங்க அவங்களோட உட்காந்துருப்பேன். ஸோ மேபி நானும் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால என்ன எனக்கு தெரிலப்பா ஏன் அவங்க என்ன ஸ்டேஜில் இன்வைட் பண்ணுறாங்க. So even I don't know, but I don't take that for granted. இது இது ஒரு மிக மிகப்பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். I feel very honoured to be here. And மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்பா cobra ஆரம்பிக்கும் போது நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், அஹ் இந்த படத்தில் என்ன ஸ்பெஷலாக இருக்கும்னு. ஸோ அவர் சொன்ன மெயின் விஷயம் வந்து அஜய் அண்ணாவோட விஷன் அண்ட் அவரோட க்ரியேட்டிவிட்டி அண்ட் அவர்கிட்ட இருக்கிற அந்த ப்ரொக்ரெசிவான நேச்சர். ஸோ இந்த காலகட்டத்தில் தியேட்டரில் ஒரு படம் நிறைய நாள் ஓடுறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் ஆயிடுச்சு. ஸோ இந்த படத்தில் I think அது மெயினாக ஸ்பெஷலாக இருக்கும். I think the main U S P of this film is of course அப்பா, பட் ஆல்சோ அஜய் ஞானமுத்து அண்ணா. ஸோ அவருக்காகவே ப்ளஸ் அவரோட எஃபர்ட்னால, அவரோட sleepless nights and stressful days and அவரோட அவரோட விஷன் அவர் எக்ஸிக்யூட் பண்ணியே ஆகணுன்ற ஒரு ஆட்டிடியூட்னால இந்த படம் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகணும்னு நான் நம்புகிறேன். And plus big congratulations to Srinidhi for K G F. உங்களுக்கு இங்கே ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது and it's gonna become even bigger after Cobra. And congratulations to Mrinalini and Meenakshi. I hope that you know this movie is everything that you hope for. Um, எங்கள் அப்பா வந்து ஒரு ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கான ஒரு பர்சன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அது அதில் ஒரு டவுட்டே இல்லை. ஆனால் அவரோட மகானில் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் நான் நேரில் ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு இன்டென்ஸான சீன் நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நான் பயங்கர டயர்ட் ஆகிட்டேன். பட் அவர் இன்னமும் இந்த வேலை அந்த வேலைன்னு நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தார். ஸோ அப்போ கேட்டேன் அவர்கிட்ட, என்னப்பா எனக்கே எனர்ஜி இல்லை, நான் உனக்கு இப்படி இருக்குன்னு கேட்டேன். ஆஹ் அதுக்கு அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, maybe because I've struggled so much for this, அதாவது இந்த ஒரு ப்ரொஃபஷன், இந்த ஒரு ஸ்பேஸ், இந்த ஒரு ஆஹ், இதுக்காக நான் அவ்வளோ போராடினதுனால இதெல்லாம் எனக்கு ஒரு சாதாரணமான விஷயம்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் அதை சொல்லி முடிச்ச உடனே அவர், ஸோ அப்போ எனக்கு ஒரு பெரிய ரியலைசேஷன் இருந்துச்சு. He is something very special and I hope that you know for him also this movie works out big time. கண்டிப்பாக இந்த மூவி ஒரு பெரிய ஹிட் ஆகும். ஆனால் நீங்கள் எல்லாரும் வந்து என்னை ப்ராமிஸ் பண்ணணும், நீங்கள் போய் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்பீங்கன்னு அண்ட் இந்த படத்தை ஒரு பெரிய ஹிட் ஆப்பீங்கன்னு. <laughs> Very good. எனக்கும் எனக்கும் ஸோ thank you. And யூஸ்வலாக எனக்கு ஸ்டேஜில் பேச தெரியாது, ஸோ அதனால நான் கொஞ்சம் போய் உக்காந்துக்கிறேன்.